சனி பகவான் நான் இருக்கிறேன் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு உங்களுக்கு தைரியத்து கொடுக்குறார். இப்படி இருக்கும்போது நாமளா ஒரு விஷயத்தில் மட்டும்தான் போய் இறங்கிடக்கூடாது. பத்து ரூபா ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, உதவி செய்கிறதோ, அதாவது உதவி செஞ்சால் கூட உபதிரின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள் மட்டும் நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்கு எது தேவையோ அது மட்டும் நம்ம இறங்கி செஞ்சோம்னா அந்த வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. ரிஷபராசிக்கு எந்த பகுதி அப்படி பார்த்தா முகம் பகுதி. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னா சனி வக்கர நிவர்த்தி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது. இந்த சனி வக்கரம் அதாவது எந்த தேதியில் ஆகிறார் அப்படி பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருக்க வேண்டிய சனி பகவான் மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ மீன ராசியில சனி பகவான் எந்த நிலைமையில இருக்கிறார் அப்படி பார்த்தா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரியில பூருட்டாதி நட்சத்திரம், அதாவதுன்றது நாலாம் பாதத்துல. அந்த பூருட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அந்த மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ குருவுடைய நட்சத்திரத்துல குருவுடைய ராசியில இன்னைக்கு சனி பகவான் வக்கர அடைஞ்சிருக்கிறார். அப்படி அடைஞ்ச சனி பகவான் இப்ப அதே கும்பரா மீன ராசியிலிருந்து அதே மீன ராசியில வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப சனி பகவான் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு அதிபதி, தொழிலுக்காரகன், கர்ம வினைகளை கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம செய்யற லாப தாபங்களுக்கு எல்லாம் பலன் கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். கெட்டதை பண்ணணுமா உடனே பலன் கொடுத்துருவார், நல்லதை பண்ணணுமா அதுக்கு தகுந்த பலன் உடனே கொடுத்துருவார். அதனால தான் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஒளிமறைவு இல்லாத கொடுக்குறார். லஞ்சம் வாங்காத ஒரே ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். அப்படியேப்பட்ட சனி பகவான் யாருன்னா பத்தொன்பது வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் சனி பகவான். திசா இருப்புல வந்து பத்தொன்பது வருஷம் திசை இருப்பு கொண்டவர் தான் சனி. மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பூசம் நட்சத்திரம், அது போக அதாவது அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் அதிபதி சனி பகவான். மகர ராசி கும்ப ராசிக்கு அதிபதி தான் சனி பகவான். பொதுவாகவே சனி பகவான் வந்து ஒரு மனிதருக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிக்காத கொடுத்துருவார். ஆனால் மூணு ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. அதுபோல் சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பார்வை அப்படின்னு பார்த்தா ஒன்று மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அப்போ மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அவர் என்ன பண்ணுவார்னா சில விஷயங்கள் நல்லதாக தான் கொடுப்பார். அப்போ அந்த மூணாவது ராசி யாருன்னா உங்கள் ராசி தான். மீன ராசியிலிருந்து மூணாவதாக பார்த்தா உங்கள் ராசி தான் சனி பகவான் பார்க்குறார். சனி தடுப்பார், எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயத்தை தடுக்கிறாருன்னு யாராலையுமே கொடுக்க முடியாது. அதே மாதிரி சனி கொடுப்பார், எவரை தடுப்பார். சனி ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அதுக்கு தடுக்கிற சக்தி யார்கிட்டையுமே கிடையாது. அப்படி பார்த்தா பொதுவாகவே சனி பகவான் வந்து நேர்மையான கிரகம். அதாவது மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாத கிரகம் யாருன்னா சனி பகவான். இப்போ நாம் எப்படி அதாவது கவுடு சூதுவாது இல்லாத ஒரு விஷயத்தை வந்து யதார்த்தமாக சொல்லிடுவோம். அது ஒரு சில இடத்துல சாதகமாக நிற்கும், ஒரு சில இடத்துல பாதகமாக நிற்கும். இடம் பொருள் யாவல்னு சொல்லுவாங்க, இடத்த பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சனி பகவான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவர் என்ன தோணுதோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறாருன்னா நல்லதை மட்டும் கொடுக்குறாரு. ஏன்னா சனி பார்வைப்பட்டால் கோடி நன்மை. இதுக்கு குருவுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி குரு ரெண்டுமே நட்பு கிரகம் தான். அப்படி பார்த்தா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து லாப சனியாக இருக்கிறார். லாப சனி அப்படின்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். அதுக்கு பேர் தான் லாப சனி. அதே சமயத்தில் வந்து திறம ராசின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ரிஷப ராசி என்ன சொல்லுவாங்கன்னா அதாவது திறம ராசி. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பஞ்ச போதங்களில் வந்து பார்த்தா ரிஷப ராசி வந்து பூமிக்கு சேர்ந்த ராசி, பூமியை சார்ந்த ராசி. அதாவது நிலம், ஆகாயம், பூமி, காற்று, இந்த மாதிரி நெருப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தா பூமி ராசி. இப்படி பார்க்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து காளை மாடு, அதனுடைய ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்போ சனி பகவான் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசி இப்போ பார்க்கறதுனால இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனியுடைய பார்வை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா சனி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் பார்க்கறதுனால முதல்ல உங்களுக்கு வந்து தொழில், இப்போ நிறைய பேருக்கு சொந்த தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்கும். அதாவது நாலு ரூபாயா இருந்தாலும் நம்ம சொந்த காசாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதுக்கு முன்னாடி செய்ய முடியாமல் இல்லை ஆல்ரெடி செஞ்சுட்டு அதாவது நஷ்டப்பட்டுட்டு வந்தவங்க என்னடா நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க எல்லாமே சுயத்தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. சொந்த தொழில் செய்யலாம். மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதாவது இடம் க வாங்குறது, கிரையம் பண்ணுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறது, கப்போர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, இது போல் விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இந்த டைமில் செஞ்சுக்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு இயல்பு நிலைக்கு வந்து, அதாவது உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானமாக பார்க்குறாரு சனி பகவான். நான் இருக்கிறேன், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. இப்படி இருக்கும்போது நாமளா ஒரு விஷயத்தில் மட்டும்தான் போய் இறங்கிடக்கூடாது. பத்து ரூபா ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறதோ, ஜாமீன் கழுத்து போடுறதோ, உதவி செய்கிறதோ, அதாவது உதவி செஞ்சால் கூட உபதிரின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள் மட்டும் நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்கு எது தேவையோ அது மட்டும் நம்ம இறங்கி செஞ்சோம்னா அந்த வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா. ரிஷபராசிக்கு எந்த பகுதி அப்படி பார்த்தா முகம் பகுதி. முகம் அதாவதுன்றது வந்து முன்பகுதி. அப்போ முன்பகுதின்னா கண், ரெண்டாவது மூக்கு, வாய், அதாவது நம்மளுடைய பேச்சு. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணுன்றது நம்ம தெரிஞ்சு அது சுதாரித்து பேசணும்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக இருக்கும். டக்குன்னு சொல்லிடுவோம், பின்னாடி வருத்தப்படுவோம், அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ. ஏன்னா பன்னெண்டு வீட்டுக்கும் பன்னெண்டு பார்ட்ஸ் இருக்குது. அப்படி பார்த்தா இன்றைக்கி ரிஷப ராசிக்கு வந்து முன்பகுதி தோற்றம், அதாவதுன்றது அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் வந்து எப்பயுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கவனமாக பார்த்துக்கணும். சும்மா ஒரு கண் பிரச்சனையா, அதாவது மூக்கு பிரச்சனையா, வாய் பிரச்சனையா, காது பிரச்சனையா, இந்த மாதிரி முன்பகுதியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, ஒரு தொந்தரவு இருக்குதுன்னா அதை உடனே சரி பண்ணிக்கணும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு படிப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி படிப்பு உங்களுக்கு நல்லபடியாக கொடுக்குறாரு. படிப்பு நல்லாயிருக்கும், தொழிலை நீங்கள் சாதிக்கலாம். ரெண்டாவது முகத்தில் ஏதாவது வந்ததுன்னா உடனே அது நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா தேவை என்ன, தேவை இல்லாத விஷயம் என்ன, அது நீங்கள் முதல்ல புரிஞ்சு நடந்துக்கணும். அப்போ இந்த சனி பகவான் முன்னோக்கி வரும்போது எந்த கடவுளை உங்களுக்கு கும்பிட்டா நல்லா சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வழிபட்டால் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். பொதுவாக ரிஷப ராசி அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, பெண் சார்ந்த அதிபதி, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த அடுத்தது சனி வக்கரம் ஆகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டவர் தான் சனி பகவான். இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அண்ணன், அதே மாதிரி அக்கா, அது போக பார்த்தீங்க அப்படின்னா மறுதாரம், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது சனி பகவானுடைய காரத்துவம் தான். அப்போ இவங்க எல்லாமே இப்போ ஒரு ஜோ கோச்சாரத்துலேயும் சரி ஒரு ஜாதகத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியன்னா தந்தை, சந்திரன்னா அம்மா, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அப்படின்னா இந்த சனின்னா முதல்ல யாரு? மாமியார், அதாவது முறை பொண்ணு, முறை ப பையன், அண்ணன், அக்கா, மறுதாரம், இது எல்லாமே வந்து காரத்துவத்தில் வந்து சனி பகவான். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி சார்ந்தவங்க தான். அப்போ இவங்களுக்கு எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இந்த டைம் நல்லாயிருக்கும். நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவதுன்றது குறிப்பாக இவங்க நான் சொன்ன இந்த ஆறு பேருக்குமே ஓரளவுக்கு சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது பண்ணுவார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பொதுவாகவே எனக்கு தெரிஞ்சு ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதிக்கிற ஒரு வாய்ப்பு. அதனால் அந்த திருமண தடைகள் இருந்தாலும் கண்டிப்பாக விலகும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ வந்து கோச்சாரத்தில் அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு குரு வராரு. அதனால் பார்த்தா உங்களுக்கு திருமண பாக்கியம் நல்லா இருக்குது. அடுத்தது வந்து புத்திர பாக்கியத்துக்கு உங்களுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா இந்த சனி வக்கர நிவர்த்தி நிச்சயமாக உங்களுக்கு வாரிசு யோகத்தோட கொடுத்துருவார். மெயினாக சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா சனியுடைய காரத்தை சொல்லணும்னா அது சொல்லிகிட்டே இருக்கலாம், சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு ரிஷபராசிக்காரங்களுடைய நிலைமை நல்லா தான் இருக்குது, நல்லா தான் போகும். இதுக்கு மேலே நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க. வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.